அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இன்றைக்கு கூட ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அநேக பயத்தோடு இருக்கிறீங்க, இரவுல தூங்கும் போது பயம் வருது, கெட்ட சொப்பனங்கள் வருதா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் காலை நான் தள்ளாட விட மாட்டேன், உன்னை காக்கிற நான் உறங்குவதே இல்லை மகளே. நீ அநேக கெட்ட சொப்பனங்களை குறிச்சு மரண பயத்தோடு இருக்க, பயப்படாதே. கர்த்தர் உன்னை காக்கிறவர் உறங்காமல் இருக்கார். உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு சொல்றாரு, நீ என்ன பயத்தோடு என்ன நடுக்கத்தோடு எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை காக்கிறபடினால நீ பயப்படாதே. இன்னைக்கு உன் வாழ்க்கையை குறிச்சு கூட பயத்தோடு இருக்கிறேன், இந்த திருமணத்தை செஞ்சுக்கலாமா வானாவா, ஆண்டவரே என் வாழ்க்கையில ஆண்டவரே இந்த காரியம் நடக்குதே, இது எனக்கு நல்லதான்னு சொல்லி கூட நீங்க யோசிக்கலாம். ஆண்டவர் சொல்றார், அவர் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்காது. ஏன்னா உன்னை காக்கிறவர் உறங்கார். மோசேயை கொல்ல அநேகர் தேடினாங்க, அநேகர் வகை தேடினாங்க. ஆனா மோசேயை ஆண்டவர் ஒரு அரண்மனைக்கு கொண்டு போய் கொல்ல தேடினவங்க மத்தியிலே பாதுகாப்பா கர்த்தர் வளர வச்சாரு. அது போல உன்னை அழிக்க தேடுறாங்களா, நீ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, அந்த இடத்துல உன் காலை தள்ளாட விடாம கர்த்தர் உறங்காம உன்னை கர்த்தர் காக்க போறாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.